Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பாரதி, பாரதியின் பிறந்த நாள் டிசம்பர் பதினொன்று. பாரதி என்றவுடன் அனல் பறக்கும் கண்கள், முறுக்கு மீசை, தலைப்பாகை, மெலிந்த தேகம் எல்லாம் நினைவுக்கு வந்தாலும் அச்சமில்லை அச்சமில்லை என்ற முழக்கமே மனதிற்குள் படமாய் ஓடும். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்ற குரல் காதுகளில் ஒலிக்கும். அதுவரை மரபு சார்ந்த புலவர்கள் கோலோச்சிக் கொண்டிருந்த தமிழ் இலக்கிய உலகில் பாமரனும் படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிலான எளிய தமிழ் வசன கவிதைகளை எழுதி அதில் முடிசூடா மன்னனாக திகழ்ந்தார். இந்திய விடுதலை என்பது ஆணி வேராக இருந்தது. பெண் விடுதலையும் சாதி மறுப்பு கொள்கையும் கிளைகளாக அவனது கவிதை மரம் ஆலமரமாய் விரிந்தது. அனைவரின் மனதிலும் தாலாட்டு பாடியது. அதனாலேயே எளிய மனிதர்களின் அன்பிற்கு ஆளானான் எம் பாரதி. திருநெல்வேலி எட்டயபுரத்தில் பிறந்து திருவல்லிக்கேணியில் மறைந்தான். அவர் வாழ்ந்தது முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள்தான். ஆனால் காலம் கடந்தும் இன்றும் அவரது பெயர் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆங்கிலேயருக்கு பயந்து அடைக்கலமாக புதுச்சேரி வந்தவன் புதுவையின் அடையாளமாக மாறிப்போனான். இன்றைக்கும் அவர் வாழ்ந்த வீடு கவிஞர்களின் சொர்க்க பூமியாக நினைத்து ஆராதிக்கப்படுகிறது. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று முழங்கியவன், பாப்பாவிற்கும் பாடல் எழுதியவன், செல்லம்மாவின் தோள் மீது கை போட்டு வீதி உலா வந்தவன், ஐந்து வயதில் கவிதை எழுதியவன், அரசவை கவிஞனாய் உலாவியவன், பலமொழி பேசத் தெரிந்தவன். அதனாலேயே யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று உரக்கச் சொன்னவன். சிட்டுக்குருவியையும் சொந்தம் கொண்டாடியவன். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவன்.
விடுதலை கவிதை எழுதியவன், சுதந்திர வேள்வியை ஊட்டியவன், பெண் விடுதலை பேசியவன், ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்கும் என சத்தமாய்ச் சொன்னவன், யாதுமாகி நின்றாய் காளி என போற்றியவன், நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என நொந்து போனவன், புதுக்கவிதைக்கு வெண் சாமரம் வீசியவன், தன்னை இழந்த பின் என்னை இழப்பதற்கு அவர்களுக்கு உரிமை ஏது என்று பெண்மையை பொங்கி எழச் செய்தவன், எண்ணிலடங்கா கவிதை சரம் கட்டியவன், கண்ணன் பாட்டில் உருகியவன், குயில் பாட்டில் கலக்கியவன், சாதி மறுப்பு பேசியவன், கனகலிங்கத்திற்கு பூணூல் அணிவித்தவன், பாரதி என போற்றப்பட்டவன், காந்தியின் பாராட்டினையும் ஒருங்கே பெற்றவன், செல்லம்மாவின் அன்பு கணவன், தங்கம்மா சகுந்தலா என இரு மகள்களை பெற்றெடுத்தவன், பாரதிதாசனின் ஆத்மார்த்த குருவாக உயர்ந்தவன், குவளைக்கண்ணனின் தோழனாக மாறியவன், புதுவை மண்ணில் வாழ்ந்தவன், புகழ்மிக்க கவிதைகள் படைத்தவன். புதுவையில் வாழ்ந்த அவன் வாழ்ந்த பத்தாண்டு காலம் அவனுக்கு மட்டும் பொற்காலம் அல்ல, புதுவைக்கும் அதுவே பொற்காலம். அவனுடைய வாழ்க்கையை தங்கத் தகட்டில் எழுதிய காலம். நன்றி, வணக்கம்.